ஓம் நம சிவாய நமக.
தேவி.
ஓம் பிரமாய நமக.
ஓம் குருமாம்
ஓம் பிரமாய நமக.
ஓம் குருமாகிய நமக.
ஓ ஏய் சூரனே ஐயா.
ஐயனே, சத்தியலோகத்தை பொன்பிடமாக ஆண்டு வரக்கூடிய பிரமதேவ கடவுளா
சரி. ஆ
ஐயா தாங்களே.
ஐயனே,
வணக்கம்.
உங்களை கோரி கடூரமான தவத்தை செய்தேன்.
சரி.
ஐயனே, எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்.
ஆ என்னப்பா வர வேணும்?
ஐயா, நான் கேட்ட வரத்தை தருவீரா?
ஆ ஆ தருகிறேன்.
ஐயனே,
ஆ
என்னை யாராவது கொல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் என்றால் உயிர் ஒன்னா இருக்கணும்.
ஆ உயிர் ஒன்னா இருக்கணும்.
எனக்கு ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம்.
ஆ
என்னை கொல்ல வேண்டும் என்றால் ஒரே உயிர், உடல் ரெண்டா இருக்கணும்.
ஆ ஆ உயிர் ஒன்னா இருக்கணும், உடல் ரெண்டா இருக்கணும்.
ஆமா, அதுல ஒரு உடல் ஆயிரம் வருடம் தவம் செய்யணும்.
சரி, செய்யணும்.
அதுல ஒரு வருட உருவம் ஆயிரம் வருடம் என்னிடத்துல யுத்தம் செய்யணும்.
யுத்தம் செய்ய வேண்டும்.
அப்படி ஆயிரம் வருடங்கள் சண்டையும் குறையாம தவமும் குறையாத நடந்தா என் ஆயிரம் சிரத்துல ஒரு சிரம் மட்டும் தான் அறுபடணும்.
ஆ ஆமா. ஆ சரி, ஆயிரத்துல ஒரு சிரம் மட்டும் அறுபடணும்.
ஓராயிரம் வருடம் தவமும் செய்யணும், சண்டையும் என்னிடத்துல செய்யணும்.
ஆமா. ஆ
அப்படி ஆயிரம் வருஷம் செஞ்சா சண்டையும் குறையக்கூடாது, தவமும் களையக்கூடாது.
ஆ களையக்கூடாது.
அப்படி குறையாம செஞ்சா என் ஆயிரம் சிரத்துல ஒரு சிரம் மட்டும் அறுபடணும்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட வரத்தை கொடுத்தால் போதும் சாமி.
அரக்கனே, இதோ உன் ஆசை பிரகாரமே நீ கேட்ட வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்.
இனிமேல் என்னை கொல்வதாக இருந்தால் ஒரு உயர், இரண்டு உருவம்.
ஆமா. இரண்டு உருவம். ஆமா.
ஓர் உருவம் தவம் செய்யணும், ஓர் உருவம் என்னோட சண்டை செய்யணும்.
ஆமா. சண்டை செய்யணும்.
தவமும் கிளையாம யுத்தமும் குறையாம என்னிடத்துல ஆயிரம் வருஷத்துக்கு சண்டை செஞ்சா என் சிரத்துல ஒரு சிரம், ஆயிரம் சிரத்துல ஒரு சிரம் மட்டும் அறுபடும்.
ஆமா. குறையாத. ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட வரத்தை கொடுத்திருக்கிறீங்க.
உண்மைதான்.
சரி, ஆகட்டும் ஐயனே.
ஆ
அப்படி நீ கொடுத்த வரம் பலிக்குமா பலிக்காதான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆ அதுக்கு நாங்க என்ன பண்ணிட்டோம்? கொடுத்தா கொடுத்தா.
வரம் கொடுத்துட்டோம்.
இல்ல இருந்தாலும்
யோ, அவர் என்ன சொன்னாரு?
ஆ
பலிக்குமா பலிக்காதன்னு நான் என்ன எப்படி தெரியும்?
எப்படி எனக்கு தெரியும்?
அதுக்கு
இப்போ ஒரு இந்த கத்தி இருக்குதுல்ல,
ஆமா.
ஆமா,
ஆ.
சில இடத்துல அருவா கத்திம்பாங்க, சில இடத்துல கொடுவா கத்திம்பாங்க.
கொடுவ கத்தி.
அதை தீட்டுறோம்.
ஆமா.
தீட்டடா ஒரு மரத்தை வெட்டி பார்த்தா தானே அது தீட்டனது சொனப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியும்.
இல்லையான்னு தெரியும்.
அதனால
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 நீ கொடுத்த வரம் பலிக்குமா பலிக்காதான்னு இதே இடத்துல நான் பார்க்கணும்.
ஆ ஆ எப்படி?
பாக்கணுமா?
செஞ்சுட்டு போயிட்டா நல்லது.
நான் கோமாளி வர
அவரை டெஸ்ட் பண்ணிக்க.
ஏண்டா வக்கால ஒளி,
ஏய், ஏன்னா திடீர்னு வக்கால வலிக்கிற?
ஏண்டா தேவர்களெல்லாம் எங்களை போல அசுரர்களை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு சூழ்ச்சி செய்து எங்களை போல அசுரர்களுக்கெல்லாம் அழிவு நேர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா
தேவ பசங்கள் எல்லாம் ஒருத்தனுக்கு கூட அழிவு இல்லாத
ஆ
வாழ்ந்து கொண்டே இருக்கிறீங்க.
ஆ
இனிமேல் உங்களை நான் உயிரோட விட போறதில்ல.
அதனால
அடித்து சித்திரவதை செய்து
ஐயோ
என்னடா இது?
உங்களை சிறை வைத்து தினமும் அணு அணுவா அணு அணுவா சித்திரவதை செய்ய போறேன்.
ஆ ஆ
கொள்ளாத போய் விட்ட கொள்ளாத விடுவேனா? ஓட்டி விழுந்தாலும் உத்தரவை விட மாட்டேன். பயில ஈடா எத்தனைக்கு
வேண்டாம் சுவாமி, சூரமண்ணா. ஐயோ
டேய் டேய் வாடா டேய், வல்லரசு விஜயகாந்த் வாடாங்க.
அங்கடா முத்தம் கொடுக்குற?
அசுரமண்ணா,
ஐயோ அம்மா,
எங்கடா மொத்தம்
அவனுக்கு தான் ஏன் கொடுத்த?
அடிக்கணும்.
என்னை அடிக்காதே,
ஏய் வாடிங்க.
வேண்டாம் சுவாமி.
ஏய் வா.
ஏ
என்ன என்ன? டேய் டேய் சிவலிங்கம், டேய் சிவலிங்கம், டேய்
கொண்டே விட.
டேய் அங்க என்னடா போற? அங்கங்க போற?
இல்ல இல்ல
எங்கடி போற?
ஐயோ
என்னடி ஐயோ? ஏய் ஏய் கை தூக்கு, கை தூக்கு.
அடிக்கவும் வேண்டாம் சுவாமி, நான் அடிபட்ட பாவி இல்ல. ஐயோ வேண்டாம் சுவாமி. மண்ணா
டேய்
இங்க பாருங்க.
பூ வச்சி வச்சி வாடுது. டேய் டேய்
ஐயோ அம்மா,
போடா தூரா, போடா தூரா.
ஓ
பேசாம கையில புடிச்சிட்டு உட்காரு.
மண்ணா,
ஏய்
ஏ வேண்டாம்டா.
என்ன
புட்டை நக்கி.
வாடா.
ஆ அப்படி சொல்லு.
சரிண்ணா. ஐயோ ஐயோ,
டேய் இங்க பாருடா, டேய் ஒரு நிமிஷம் டேய். பொண்டாட்டி பாடுறா, உன் பொண்டாட்டி பாடுறா.
ஏழு விட்டுருங்க.
என்ன உதைக்கவும் வேண்டாம்.
சாமி என்னது டேய் என்னது சாமி, என் ஆள் டச் பண்ணாத, என் ஆளு அது நம்மளுது.
ஏ ஏங்க
அண்ணே அண்ணே வேண்டாம் அண்ணே, அண்ணே அண்ணே எங்க பிடிக்காத, அது ஆண்,
எங்க
ஏங்க இங்க பாருங்க, நம்ம
அது மார்பகம்.
இல்ல அவனுடைய ஆளாடி, அவனுடைய ஆளா
நாட்டு. ஐயோ
அண்ணே வேண்டாம் அண்ணே, அண்ணே எனக்கு பீ வருதுண்ணே, முத்தம் கொடுக்காத, அது என்
ஏ
ஏண்டா
ஆளு,
வாடா
அவன் புருஷக்காரனை பிடிச்சிக்க.
வாடா.
ஏண்டா டே
அடிச்சு ஒரு மாசம் ஆகுது, அதுக்குள்ள அட்ட
வலிக்குதுடா அப்படியே.
ஓ என்ன நடிப்பு நடிக்கிறான் பாரு.
ஏண்டா இல்ல என்ன நடிப்புக்காரன் தெரியுமா? மாணிக்கனுக்கு ரெண்டு கிலோ பன்னிக்கறி, டெம்பாக்காரனுக்கு ரெண்டு கிலோ பன்னிக்கறி, ஆ அழகாட்டு சுப்பிரமணிக்கு ரெண்டு கிலோ பன்னிக்கறி.
ஏ
ஏப்பா நேற்று தானே பண்ணி வேட்டை சண்டை ஆடினீங்க.
ஆ இல்ல எடுத்து தரேன், எங்க வீட்டுக்காரிகிட்ட சொல்றேன் பன்னிக்கறி தங்கராசு எடுத்து கொடுக்குறான் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
நீ தானே தெம்பன்னு என்ன பேசுறா?
ஆ ஓ அப்பா, டென்னிக்கா உழுவுதுடா அட்டி கோமாளி.
எங்கடா எங்கடா பன்னிக்கறி?
இன்னும் ஒரு அடி வச்சிட்டீங்கன்னா அவர் அவர் என்ன பண்ணுவாரு அவருக்கே தெரியாது.
அது யாரு யாரு கம்முனு வலிக்குதுடா.
இன்னும் ஒரு அடி அடிச்சிட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு அவருக்கே தெரியாது.
ஆறா போட்டு கொடுக்குறா பாரு.
எந்தரா எந்தரா எந்தரா
இப்படி வெள்ள பொண்டாட்டி கட்டுனானு. ஐயோ எப்பா,
எந்தரா ஏண்டா
தெரியாம அடிச்சிட்டு இருக்கிறீங்க.
டேய்
இன்னும் ஒரு அடி அடிச்சு பாருங்களேன்
டேய் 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 இங்க வாடா.
அவரு கைய முறுக்குவாரு பாருங்க.
அவளை கவனிச்சிக்க, இவனை நீ கவனிச்சிக்க, என் ஆளை நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா இங்க இருந்து நாங்க செட்ட ஆளே பூரா த தலாப்பட்டி கடாக்கறிக்கு போன மாதிரி
ஓய் ஐயோ அம்மா,
இன்னும் ஒரு அடி அடிச்சா கைய முறுக்குவாரு பாருங்க.
அவ்வளோதான் வலி செத்தியா வலிக்குது.
மன்னா இங்க பாருங்க.
யாருக்கு கவனி
வாடா நாசமா போனவன.
என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிற நீ?
காரியம் பண்ணலீங்க, நேத்த பண்ணிட்டு வந்தேன்.
ஏ யார்தான் நீங்க?
வாடா.
அவன் கொலாய் தேய்ச்சிட்டே இருப்பான்.
இங்க எதுக்குடா வந்த?
ஆயிரத்தி இரண்டாயிரம் கரப்படைத்த மகேஸ்வரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய துன்சிங்காசுரன்.
ஏ நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? வாங்க வந்தீல்ல, வர வாங்க வந்தீல்ல, வர வாங்கிட்டு போகணுமா இல்லையா?
வாங்கிட்டு எல்லாம் போக வேண்டியதானே.
பேசுற என்னடி அதிகம் பேசுற?
ஓ
டேய் என் டேங்க வா,
வாடா. ஏடா பொண்டாட்டி பேச சொல்லி வேடிக்கை பாக்குற நீ?
இல்லைங்க, நீ எதை சொன்னாலும் கேட்டு போடுறான்.
நீ கொடுத்த
பொட்டைக்கு வாய் பேசலாமா?
பேசக்கூடாது
வரமாகப்பட்டது.
பொட்டைக்கு வாய் பேசலாமா?
பேசக்கூடாது, அவளை பாத்துக்க.
அவளை அடக்கலாம்.
கம்முனு அடி வாங்கி சாவாது.
நீ பேசக்கூடாது, நீ பேசக்கூடாது. எந்திரி. ஏய் இங்க வா, நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும் தான் செய்யணும். இப்ப எந்திரினா உக்காரணும், உக்காருனா எந்திரிக்கணும்.
ஆ ஆ
அந்த டெஸ்ட் கொடு.
ம் உக்காரணும்,
எந்திரினா உக்காரணும்,
உக்காரணும்
உக்காருனா எந்திரிக்கணும், எந்திரினா உக்காரணும், உக்காருனா எந்திரிக்கணும், எந்திரினா உக்காரணும், உக்காருனா எந்திரிக்கணும்.
எந்திரிக்கணும். ஆ சரி.
சரியா?
ஆ
உக்காரு, எந்திரி, உக்காரு, ஏந்திரி, ஏந்திரி, உக்காரு, உக்காரு, ஏ எந்திரி.
ஓ அப்பா சாமி,
சொன்னால, எந்திரி சொன்னாலடா.
டேய் வாடா, டேய் வாடாங்க, டேய் வாடா, டேய் வாடா, வா.
வலிக்குதுடா.
பின்ன எங்க ஆயா என்ன கலந்து வச்சு பார்த்தால எங்களுக்கெல்லாம் வலிக்காது. ஆ நில்லு, எந்திரி எந்திரி, உக்காரு, எந்திரி, உக்காரு, எந்திரி, உக்காரு, உக்காரு, எந்திரி.
ஏங்க தெருத்துல ஓ சாமி,
டேய் சீக்கிரமா.
புடிச்சு தள்ளுறா உட சரியில்ல.
இவனை சிறையில், டேய் இப்போ உங்களை சிறையில் போடுறோம்.
என்ன சிறையில போட போறீங்களா?
சிறையில போடுறீங்களா?
ஆமா
தள்ளுறா
ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா போடுங்க.
ரெண்டு டே போத்துட்டா
ஏய்
தள்ளுறா உள்ள.
இவளை மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
டேய் தள்ளு சரி.
சரி கடைசி ஒரு மொத்தம்
ஏய்.
என் வீட்டுக்காரிடா.
போ.
போயிட்டான்.
டேய்,
டேய் டேய் இங்க சாரி.
இந்த பிரம்மதேவனை சிறைபிடிச்சுட்டான்.
ஆமாங்க அடுத்தது
தேவலோக அமராவதி பொன்னுலோகத்துக்கு
நானே எழுதே பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறானே
முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு தலைவராக இருக்கிறானே அந்த தேவஹோமான், அந்த தேவ இந்திரன், அவனை தூக்கணும் முன்ன.
அந்த எந்திரம், அந்த எந்திரத்தை போ கட்டுறோம். இன்னைக்கு எந்திரத்தை பிடிக்கிறோம். கொல் கொல்லிமலைக்கு போறோம், எந்திரம் கட்டுறோம்.
அதனால பையன்தான் இருக்கிற தேவ இந்திரன் தேவஹோமான்.
நீ தானே சொன்ன எந்திரம். இந்திரனா? ஓ தெய்வ கோமணம், தெய்வ கோவான்.
ஆம்,
ம்
புறப்படு, தேவலோகம் போலாம், புறப்படு.
ஆ அறிவீர்கள் சபையவர்களே, அதாவது தும்சிகா சூரனாகப்பட்டவன் பிரம்ம பிரம்ம தேவனிடத்தில் வரங்களை பெற்று சாகில்லாத வரத்தை பெற்ற பிரம்ம அதாவது தும்சிகா சூரனாகப்பட்டவன் இப்பொழுது பிரம்மதேவனை சிறைப்பிடித்து விட்டார். இதே நேரத்தில் தும்சிகா சூரனாகப்பட்டவன் தெய்வலோகம் பொன்னுலோகம் அமராவதியை செல்லக்கூடிய இதே நேரத்தில் தேவேந்திர வண்ணன் விதம் காண்க.